சிக்கன் வெள்ளை குருமா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 10 பாதாம், 10 முந்திரி பருப்பு, இது கூட ஒரே ஒரு சில்லு தேங்காய் வச்சு நல்லா இதை வந்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு பாதாம் இருக்க தோலெலாம் நீக்கியிருக்கேங்க. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ அது கூடயே நம்ம ஒரு காரத்துக்கு தக்கன ஒரு 6 பச்சை மிளகாய் இல்லைருந்து 5 பச்சை மிளகாய், நம்ம கொஞ்சமாக வந்து புதினா, கொஞ்சமாக மல்லி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த முந்திரி பாதாம் அது கூட ஒரு 2 சில்லு தேங்காய் வச்சு நல்லா வலுவலு வலுன்னு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த வெள்ளை குருமா பண்ணுறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இது நல்லா காயட்டும். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் அந்த சூடான எண்ணெய், நெய் அது கூட சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கல்பாசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுவையும் கல்பாசியும் சேர்த்துக்கோங்க. கல்பாசி கம்மியாக இருந்தாலும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்து இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இந்த வெங்காயத்துக்கூடயே வதங்குறதுக்கு உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா அடுப்பு தீயில வச்சு நல்லா இதை வந்து வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் வீட்டில் இருந்துச்சு உரிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் செஞ்சு இதோட இதே போல் வதக்கி செஞ்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா போட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. அது கூட நம்ம அந்த தட்டில் எடுத்து வச்சுருந்த புதினா மல்லி அதை வந்து கழுவி வச்சுருக்கிறதே சேர்த்துக்கலாம். புதினா வந்து கம்மியாக ஒரு ரெண்டே ரெண்டு இனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். மல்லி வந்து கூட இருக்கணும், புதினா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த புதினா மல்லி சேர்த்ததையும் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம பச்சை மிளகா வந்து குழந்தைங்க வந்து அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் கீராமல் அப்படியே டேரெக்டாக போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம், புதினா, மல்லி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிடலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது வந்து போன் அண்டு இதோட சேர்த்து தான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே கலந்த மாதிரி சிக்கன் வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவு வந்து 1 kg chicken எடுத்திருக்கேங்க. நல்லா அதை வந்து மஞ்சப்பொடி போட்டு நல்லா 2-3 தடவை சிக்கனை நல்லா கழுவிட்டு இந்த 1 kg சிக்கனை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. சிக்கன் போட்டுட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா அடி ஒட்ட நம்ம வந்து கிளறி நம்ம வதக்கலாம். நீங்கள் வந்து நான் அதை குக்கரில் வந்து நான் அதை அப்படியே ஒரு விசில் விட்டுருவேங்க.
இங்கே குக்கரில் வேணாம் அப்படின்னா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் இதே போல் வச்சு நல்லா ஒரு 40லேருந்து 45 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா நல்லா அந்த பாத்திரத்துலேயும் வெந்து வந்துடும். கல்லுப்பு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா கீழேருந்து நல்லா அடி ஒட்ட கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கீழேருந்து நல்லா கிளறி விட்டாச்சு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி இந்த இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கரலாம். மிளகாய் பொடி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதோட காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான். அதனால நீங்கள் பச்சை மிளகா வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறலாம். தயிர் சேர்க்கும்போது சிக்கனில் இருக்கிற இந்த வாடையெல்லாம் வராது. அதனால் கட்டாயம் தயிர் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தாலே நல்லா காரசாரமாக சாப்பிடலாம். அடியிலேருந்து நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துட்டு, இந்த தேங்காய் இது பண்ணும்போதே நான் வந்து எடுக்க மறந்துட்டேங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு இது கூடயே சேர்த்து அரைச்சிருக்கேங்க. அதாவது இந்த பாதாம் முந்திரி ஊற வச்சு தேங்காய் கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. ரொம்ப சாரிங்க, அது எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த தேங்காய், சீரகம், பாதாம், முந்திரி அதோடு சேர்த்து அந்த விழுதை சேர்த்துட்டு மிக்சியில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு க்ரீமியான நல்ல ஒரு சிக்கன் வெள்ளை குருமா தயார். கெஸ்ட்டு வர்றப்ப இதை செஞ்சு கொடுங்க, உங்களை கட்டாயம் பாராட்டாமல் போக மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு தானே இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நெய் சாதம் வச்சு அந்த நெய் சாதத்து கூட இந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு அலாதி டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். காரமும் மைல்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது வந்து பாதாம் முந்திரி பருப்புனால சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன டின்னர் மெனுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் குருமா, அது கூட இடியாப்பம், சப்பாத்தி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு போங்க. பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமான்னு பாராட்டிட்டாங்க. இந்த பாராட்டு உங்கள் குடும்பத்துக்கும் வேணும் அப்படின்னா இந்த சிக்கன் வெள்ளை குருமாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சண்டே உங்கள் வீட்டில் இந்த வெள்ளை சிக்கன் குருமா நல்லா க்ரீமி அண்ட் ரிச்சாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதே போல் நம்ம ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.